நம்முடைய இருதய கடினம். என்னதுங்க? வேதம் சொல்லுகிறது, பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டதனால அவன் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 10 வாதைகளை கர்த்தர் அனுப்பிக்கொண்டே இருந்தார். அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான். குடிக்கிற நல்ல தண்ணியை இழந்து போனான். ஆமா தானுங்க, நைல் நதி ரத்தமா மாறிச்சா இல்லைங்களாங்க? அதுக்கப்புறம் அவன் பயிர் வகைகளெல்லாம் இழந்து போனான், ஆடு மாடுகளை இழந்து போனான். கடைசியா அவன் எல்லாவற்றையும் இழந்து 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 தலைச்சம் பிள்ளைய அவன் என்ன பண்ணிட்டான்னா இழந்து போயிட்டானுங்க பாருங்க. அருமையான ஒரு பெரிய இழப்பு வந்ததற்கான காரணம் என்னன்னா பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. அப்போ சபைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது, உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறீங்களா? நீங்க சோதிச்சு பாருங்க, உங்க இருதய கடினம் எதனா இருக்கா? கர்த்தர் சிலதை மாத்துன்னு சொல்லுவாரு. உங்க இருதயம் அப்படியே கடினப்பட்டு அதெல்லாம் மாத்த முடியாது பிரதர், அடுத்த வருஷம் மாறிக்கிறேன் பிரதர், அடுத்த வாரம் மாறிக்கிறேன் பிரதர், அடுத்த திருவிருந்துக்கு மாறிக்கிறேன் பிரதர், அடுத்த நியூ இயருக்கு மாறிக்கிறேன் பிரதர். கடின இருதயம் இருக்கக்கூடாது. ஆமென். இந்த கடின இருதயம் இருந்துச்சுன்னா நிறைய இழப்புகளை பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா கர்த்தரே சில சேனைகளை அனுப்பிச்சு விடுவார். ஆமென். கடின இருதயம் மாறணுன்றதுக்காக. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. இருதயம் மட்டும் என்ன பண்ணக்கூடாதுங்க? சத்தமா சொல்ல மாட்டேன்றீங்களே. ஆமா, இஸ்ரவேல் ஜனங்க கிட்டத்தட்ட புருஷர்கள் மாத்திரம் 6 லட்சத்து பேருக்கு மேல வந்துன்னு இருக்கிறாங்க. புறப்பட்டு வரும்பொழுது புருஷர்கள் மாத்திரம் தான் 6 லட்சம். அப்ப பிள்ளைங்க எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க, மனைவி, ஒருத்தர் ஒருத்தர் 2 கல்யாணம் பண்ணியிருப்பான், ஏகப்பட்ட பேர் கிளம்பி வந்திருக்கிறாங்க பாருங்க. இப்படி வரும்பொழுது வேதம் சொல்லுகிறது, காலேப்பும் யோசுவாவும் தவிர உள்ள வந்து பழைய சந்ததி போகலன்னு சொல்லப்படுது. அப்ப அந்த பழைய சந்ததியிலிருந்து அத்தனை லட்சம் ஜனங்கள் என்ன ஆயிடுச்சு? அவங்க போகல, வனாந்தரத்துல மரித்து போனார்கள், வனாந்தரத்திலே பிரேதங்கள் ஆனார்கள், வனாந்தரத்திலே அவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஏங்க ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, கானானுக்கு கொண்டு போவேன்னு சொன்னாரு, ஏன் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது அவங்களுடைய கடின இருதயம். என்னதுங்க? அவங்க இருதய கடினத்து நிமித்தமா வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாம போனது. இருதய கடினத்து நிமித்தமா கானானை அவர்களால் சுதந்திரிக்க முடியாம போனது. இன்னைக்கு சபை நல்லா சோதிச்சு பார்க்கணும். சில நேரங்களை கர்த்தர் சில சேனைகளை அனுப்புவார். ஏன் தெரியுமா? உங்க இருதயம் கடினமா இருந்துச்சுன்னா. ஆமென். அப்ப இந்த கடின இருதயம் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணக்கூடாதுங்க? சொல்லுங்க சத்தமா இருக்க. ஆமா ஆமா.